உங்கள் Jeevanadi real estate promoters உங்கள் ராஜாசிங் அண்ணாச்சி பேசுகிறேன். இப்போ நான் எங்கேருந்து பேசுகிறேன்னு கேட்டிங்கன்னா, மகிழம் நகர் சிறப்பான இடத்துல சூப்பரான இடத்துல அமைச்சு கொடுத்துருக்குறோம். மகிழம் நகர் எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு கேட்டிங்கன்னா, தேவனாங்குறிச்சி அமைஞ்சிருக்கு. தேவனாங்குறிச்சி ஒரு அருமையான ஒரு ஊர். அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து நிறைய தொழில் வாய்ப்புகள் உள்ள ஒரு அருமையான ஒரு ஊர் தான் தேவனாங்குறிச்சி. தேவனாங்குறிச்சியில் சீனிவாசம்பாளையம் போகிற மெயின் ரோட்டில் ரைஸ் மில்லுக்கு ஆப்போசிட்டில் அமைச்சு கொடுத்துருக்குறோம் மகிழம் நகர். மகிழம் நகரில் எல்லா வசதியும் இருக்குங்க. ஆமாம், அருமையாக 40 அடி தார் சாலையை அமைச்சு கொடுத்துருக்குறோம். DTCP approved, RERA approved, panchayat approved, EB வசதி, டிச்சி வசதி, எல்லா வசதியும் இருக்கிறது மட்டும் இல்லாமல் நம்ம சைட்டை சுற்றியும் எல்லாம் பிரம்மாண்டமான கேரளா டைப்பில் பெரிய பெரிய வீடுகள் இருக்கிற இடத்துல தான் நம்ம சைட் அமைஞ்சிருக்கு என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டும் இல்லை நண்பர்களே, நம்ம சைட்டில் வந்து எல்லா பிளாட்டும் வேகமாக புக் ஆகிட்டு இருக்குதுங்க. நம்ம சைட்டில் வந்து ஒரு சிறப்பான ஆஃபர் கொடுத்துருக்குறேங்க. என்ன ஆஃபர்னு கேட்டிங்கன்னா, குலுக்கல் முறையில் தேர்வு செய்து 2 நபர்களுக்கு மட்டும் 1 பவுன் தங்க காசு இலவசம் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். அதனால் வந்து இன்றைக்கி வந்து திருச்செங்கோட்டில் இருந்து நம்ம தேவனாங்குறிச்சிக்கு ஒரு 10 நிமிஷம் பயணத்தில் வந்துடலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம சைட்டு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா டிபார்ட்மெண்ட் ஸ்டோராக இருக்கட்டும், ஹாஸ்பிட்டல் வசதியாக இருக்கட்டும், மெடிக்கலாக இருக்கட்டும், பஞ்சாயத்து ஆஃபீஸாக இருக்கட்டும், பேங்காக இருக்கட்டும், ரேஷன் கடையாக இருக்கட்டும், பால் பண்ணையாக இருக்கட்டும், ஸ்கூலு காலேஜ் எல்லாம் நம்ம சைட்டு பக்கத்திலே அமைஞ்சிருக்கு என்பது மிகப்பெரிய சிறப்பு. நம்ம சைட்லேருந்து சங்ககிரிக்கு 10 நிமிஷத்தில் போயிடலாம். நம்ம சைட்லேருந்து திருச்செங்கோடுக்கு 10 நிமிஷத்தில் போயிடலாம். அது மட்டும் இல்லை, நம்ம சைட்டிலிருந்து கேஎஸ்ஆர் காலேஜாக இருக்கட்டும், வித்யாவிகாஸ் ஸ்கூலாக இருக்கட்டும், 10 நிமிட பயணத்தில் போகக்கூடிய அற்புதமான அருமையான இடத்துல ரொம்ப சூப்பராக அமைச்சு கொடுத்துருக்குறோம். பிளாட்டில் புக்கிங் வேகமாக போயிட்டு நண்பர்களே. நீங்கள் வந்து மகிழம் நகரில் பிளாட் வாங்கணும்னு கேட்டிங்கன்னா நீங்கள் வந்து உடனே நம்ம நம்பருக்கு கால் பண்ணுங்கள். 9865377533 நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா எங்கள் கார், எங்கள் டிரைவர், எங்கள் மேனேஜர் உங்கள் வீட்டுக்கே வந்து நம்ம காரில் அழைச்சிட்டு போய் இடத்த உங்களை காட்டுவாங்க. இடம் பிடிச்சிருந்துச்சுன்னு வைங்கன்னா நீங்கள் 10,000 மட்டும் பணம் கொடுத்தா போதுங்க. 10,000 பணம் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு எந்த மனை வேணுமோ, உங்களுக்கு வடக்கு மனை வேணுமா, கிழக்கு மனை வேணுமா, தெற்கு மனை வேணுமா, எந்த மனை வேணுமோ நீங்கள் பிடிச்ச மனையை புக் பண்ணிக்கலாம். ஒரு நல்ல வாய்ப்பு, இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிடுங்க. நீங்கள் போடுகிற பணம் சில மாதத்திலேயே பல மடங்காக பெறுகிற நிறைய வாய்ப்புகள் நிறைந்த அற்புதமான இடம் தான் மகிழம் நகர். மகிழம் நகரில் பிளாட் வாங்க. உங்கள் அனைவரையும் மகிழ்ச்சியோடு வரவேற்கும் உங்கள் ராஜாசிங் அண்ணாச்சி. நன்றி, வணக்கம்.